அதாவது தலைமையேற்று நடத்தி கொண்ட இருக்கும் தோழர் தங்க முருகேசன் அவர்களே, வரவேற்பு நிலை நிகழ்த்திய எல் சி பாண்டி அவர்களே, பழங்குடி மக்களுடைய பாடல்களை பாடி அமர்ந்திருக்கின்ற எம் சங்கவி அவர்களே, ஒரு சிறப்பான பாடல் கலைநயத்தோட மிக்க பாடலை பாடி அமர்ந்திருக்கிற எம் சங்கவி அவர்களே, கே காளிதாசன் ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பு தோழர்களே, மா யோகநாதன் பசுமை போராளி அவர்களே, கு லீலா எழுத்தாளர் சங்கம் அவர்களே, என் மீராபாய் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் அவர்களே, சூழல் கருப்பு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்துடைய கருப்புசாமி அவர்களே, கே பாலன் அவர்களே, தமிழ்நாடு ஆதிவாசி ஆதிவாசிகள் கூட்டமைப்பு மு பிரபாகரன் அவர்களே, அருண் பாலாஜி அவர்களே, செஞ்சி செல்வராஜ் அவர்களே, வீரப்பன் அவர்களே, எம் சி சிவா அவர்களே, இறுதியாக எழுத்தாளர் சங்கத்தினுடைய பாலமுருகன் அவர்களே, வி சி பரமசிவம் அவர்களே, மக்கள் செயல்பாட்டாளர் ஏற்புரை ஆனந்தன் அவர்களே, நன்றியை பிரியங்கா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாநில குழுவின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு தோழர் மு ஆனந்தன் அவர்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் நலவுரிமை சங்கம் இலக்கிய சந்திப்பு விழா அவர்களின் காடு கடல் இனி நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான இந்த புக்கு வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தில் பொறுப்புக்கு வந்து அக்டோபர் அஞ்சில் பழனியில் வந்து மாநாடு நடைபெற்றது. அதில் வந்து இந்த தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக என்ன தேர்வு பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு மாதங்கள் தான் நான் இந்த இப்போ இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தில் தொடர்ந்து பணியாற்றி வந்தேன். மா மாநில பொறுப்பாளர் வந்து மாநில பொதுச் செயலாளராக நான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுகளில் தொடர்ச்சியான பல சம்பவங்களை கொல்லிமலையாக இருந்தாலும் சரி, வெள்ளிமலையாக இருந்தாலும் சரி, சித்தேரி மலை, இது மாதிரி வந்து வெள்ளிமலை, ஜவ்வாது மலை, திருப்பூர் ஜவ்வாது, ஏலகிரி, அதே போல வந்து ஏற்காடு, திருச்சி பச்சைமலை, சேலம் பச்சைமலை, இது மாதிரி பல்வேறு மலைகளுக்கு சென்று மலைவாழ் மக்களுக்கு நடக்கக்கூடிய வனத்துறையால் பிரச்சனை, காவல்துறையால் பிரச்சனை, ரெவன்யூ துறையால் பிரச்சனை, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து வரும் பிரச்சனைகளுக்கு எங்க எவ்வளவு சீக்கிரம் தலையிடணுமோ அப்படி தலையிட்டு நான் வந்து சில பிரச்சனைகளை நம்ம தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பாக நான் வந்து தொடர்ந்து பணியாற்றி வரேன். தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தில் நான் வந்து முழு நேர ஊழியராக பணியாற்றி வருகிறேன். தற்போது இந்த புத்தகம், அதாவது தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்க மத்தியில செயல்பட்டு வந்தாலும், ஆனால் ஒரு புத்தகத்தை தொகுத்து வடிவமைப்பது, அதுக்கு முழுக்க வந்து முழு நேர சிந்தனையும் அதில் செலவழிப்பது அப்படின்னு சொல்றது சொன்னா சொல்லப்போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இல்லை, நூற்றுக்கு ஒரு பத்து சதவீதம் தான் இருப்பாங்க. அதுல வந்து முழுக்க நம் முழு முழு நேரமும் முழு சிந்தனையும் செலவழிச்சு ஒரு சிறந்த ஒரு புத்தகமாக வடிவமைப்பதற்கு தோழர் மு. ஆனந்தன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறார். ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலையில காடு கடல் என்று நமக்கு நமக்கு புத்தகத்தை மரியாதைக்குரிய தோழர் ஆனந்தன் அவர்கள் வழங்கியுள்ளார். புத்தகங்கள் படித்தால் அவை நமக்கு புதிய புரிதல்களையும் ஏற்படுத்த வேண்டும். ஆனால் ஆனந்தன் அவர்கள் நமக்கு இனத்தையும் மொழியும் மதங்களையும் வீழ்த்த பல தலைமுறைகளாக பூசுவா வர்க்கம் மேற்கொண்ட அராஜகங்களையும் மலை காடுகளை பழங்குடி மக்கள் திட்டமிட்டு சுரண்டப்பட்டு வீழ் வீழ்த்து கிடக்கும் அவல நிலையில் தோழர் மு. ஆனந்தன் அவர்கள் பழங்குடியினர் வீரத்தையும் தியாகத்தையும் வரலாற்று பதிவாக இந்த புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். நாம் வாழ்வின் பெரும்பகுதி மலைவாழ் மக்களுக்காகவே செலவிடப்பட்டு, நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல எல்லா மலைகளையும் ஏறி இறங்கி மலைவாழ் மக்கள் இப்படிதான் வாழ்கிறார்கள், அவங்களுடைய கொடுமைகள், நசுக்கப்பட்ட மக்கள், அதாவது அந்த கொடுமையிலிருந்து நாம மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன மலைமலையாக ஏறி இறங்கிய அன்றைக்கு மாநில மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய மாநில பொதுச்செயலாளராக இருந்த பி சண்முகம் இன்றைக்கு தமிழ்நாடு சிபிஎம் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் இருக்கிற பி சண்முகம் அவர்கள் இந்த புத்தகத்தில் முதல்ல வந்து அவர் வந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த புத்தகம் புத்தகத்தின் அவருக்கே உரிய பாணியில அது காடு காடு கடல் நமக்கு இல்லை. அதுக்கு தடையாக பிஜேபி அரசு என்னென்ன சட்டங்களையும் திட்டங்களையும் தீட்டி மலைவாழ் மக்களை அப்புறப்படுத்துகிறது, அவங்க வந்து அதாவது துண்டிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில ஒரு அற்புதமான ஒரு உண்மையான முகத்தை தோலுவிக்கும் வகையில் இந்த நூல் வெளியீட்டு விழா சி சண்முகம் அவர்கள் இந்த புக்கை வந்து பாராட்டி, இந்த பாராட்டை விட இந்த நூலுக்கு வேறு பெரிய பெருமை இருக்க முடியாது என்பதை நான் இந்த கூட்டத்துல வந்து நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். வனத்துக்குள் வேட்டையாடுதல், ஆனா வனத்துக்குள் வேட்டையாடுதல் அதாவது அந்த காலத்துல வந்து மலைவாழ் மக்கள் வனத்துக்குள்ள வேட்டையாடுவாங்க. ஆனா தற்போது என்ன நடக்குதுன்னா, ஆனால் வனங்களே வேட்டையாடப்படுவது இந்த காலகட்டத்தில் பிஜேபி அரசு இன்னைக்கு கொண்டு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அதுல வந்து அவரு சுட்டி காட்டியிருக்கார். அதன் அடிப்படையில நூலாசிரியர் தோழர் மு ஆனந்தன் இந்த புத்தகம் முழுவதும் பல கிடைக்கிறதுக்கு அரிய விவரங்களையும் வரலாற்றையும் பதிவு செய்துள்ள பாங்கு ஒரு அபூர்வமான பாங்காக ஒன்றாகும். வடகிழக்கு மாநிலங்கள் நீங்களாக இந்தியாவின் பிற பகுதிகள் மற்றும் பழங்குடி மற்றும் பிறர் என இருபத்தி அஞ்சு கோடி பேர் மூணு புள்ளி நாற்பத்தி அஞ்சு கோடி ஹெக்டேர் வனப்பகுதிகளில் பறந்து ஒன்னு புள்ளி எழுபதாயிரம் வன கிராமங்களில் வாழ்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவரப்படி இந்தியாவில் சுமார் முப்பது கோடி மக்கள் வனங்களிலும் வனத்தை சார்ந்து வாழக்கூடிய பிற சமுதாயத்தில் வாழ்கிறார்கள். விலங்குகளும் பழங்குடி மக்களும் காடுகள் காடுகளில் சக உயிர்கள். அதாவது மலைவாழ் மக்களும் விலங்குகளும் ஒன்றை ஒன்றை பிரித்திட முடியாது. அவர்கள் அதாவது மலையிலிருந்து கீழே இறங்கி இன்னைக்கு இங்க வந்து எவ்வளவு பேர் இப்போ வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், மே, ஜூன் இந்த மூணு மாசத்துல வந்து மலையில வாழக்கூடிய மலைவாழ் மக்கள் தற்பகுதியில் வந்து சென்னை போய் வாழணும்னா வாழ மாட்டாங்க. அதனால வந்து அந்த அதாவது விலங்குகளும் விலங்குகளோடு மலைவாழ் மக்களும் ஒன்று ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்தவர்கள். அதே போலதான் மலைவாழ் மக்களை அதாவது அன்றைக்கு அன்றைய காலத்தொட்டு இன்றைக்கு வரையிலும் அதாவது மரத்தையும் வனங்களையும் ஆறுகளையும் கடல்களையும் வணங்கிதான் இன்று வரை வழிபாட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் அதுதான் இயல்பு. பழங்குடி மக்களுக்கு மிக நெருக்கமான கலாச்சார தொடர்பு உள்ளது என்ற விஞ்ஞானபூர்வமான பதிவினை தோழர் வந்து மு ஆனந்தன் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். The Tribal Tribes Act of eighteen eighty one குற்ற பழங்குடி சட்டம் பழங்குடி மக்கள் உள்ளிட்ட நூத்தி ஐம்பது ஜாதிகளின் மீது குற்ற பரம்பரை முத்திரை என்ற வரலாறு பதிவிடப்பட்டுள்ளது. சு வெங்கடேசன் எழுதிய வேள்பாரி என்ற நூலில் வந்து ஒரு லட்சம் பிரதிகள் பெற்ற சாதனை விழா எடுக்கப்பட்டது. அந்த நாவல் சேர சோழ பாண்டி என்ற மூவேந்தர்களாலும் வெல்ல முடியாத பரம்பரை மலைத்தலைவன் மலைத்தலைவன் வேல்பாரியை பற்றியது. தோழர்களே, ஒரு அபூர்வமான தகவலை இந்த விழாவில் பதிவு செய்ய விரும்புகிறேன். உலக வரலாற்றில் தோல்வியே காணாத ரெண்டே ரெண்டு மாவீரர்கள். ஒன்று மாவீரர்கள் உண்டு. ஒருவர் மாவீரன் அலெக்சாண்டர், மற்றொருவர் மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் மாபெரும் படையினால் கொல்லிமலை கரைகளை வெல்ல வெல்லவே முடியவில்லை என்று ஒரு வரலாற்று நிகழ்வும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் வரலாறு அன்று வெல்ல முடியாத ஆற்றலும் நுண்ணறிவும் கொண்ட பழங்குடியினர் பல்வேறு சட்டங்கள் மூலம் சட்டங்கள் மூலம் மலைவாசிகளுக்கு சொந்தமான காட்டை சொந்தமாக்கி அளிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று இடதுசாரிகள் பெருமா பெரும் பெரும் முயற்சியால் கொண்டு வரப்பட்ட வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. அதாவது வன உரிமை சட்டம் இன்றைக்கு வந்து இருபத்தி ஒரு ஆண்டு ஆகிவிட்டது. இருபத்தி ஒரு ஆண்டுல கொஞ்சம் நாலு மாசத்துக்கு முன்னாடி தமிழக அரசு தலைமைச் செயலாளர் தலைமையில, பழங்குடியினர் தலைமையில, அதாவது மாநில எஸ்எல்எம் கமிட்டி, அதாவது ஸ்டேட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி அமைச்சு இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகு இப்போதுதான் அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு தமிழகத்துல பதினெட்டு மாவட்டங்கள்ல மாவட்டங்களில எழுபத்தஞ்சு அதாவது டிரைபல் மாணவர்கள் மற்ற மாணவர்களை ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து இன்றைக்கு மலை வாரியா அதாவது எஃப்ஆர்சி கமிட்டி அமைக்கிறாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் ஐந்து வருஷம், இந்த கவர்மெண்ட் ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகும் இன்றைக்கு வந்து பட்டா அதுக்கு வன உரிமை சான்று என்பது ஒரு இன்னும் வந்து அறிவுக்கு எட்டாத நிலைமையா தான் இருந்து வருகிறது. இன்றைக்கு இன்னைக்கு இன்னும் வந்து பத்து நாள் இருபது நாள்ல வந்து எலெக்ஷன் அறிவிக்க போறாங்க. அப்போ வந்து மலைவாழ் மக்களுக்கு வன உரிமைகள் சொல்லப்பட்ட அனைத்து உரிமைகளும் காடுகள் மீது உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வன சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வன பாதுகாப்பு சட்டத்தை பேசி இது பண்ணிதான் இந்த வன உரிமை சட்டம் சொல்லப்பட்டிருக்குது. வன உரிமை சட்டத்துல வேட்டையாடுறதை தவிர மற்ற வேட்டையாடுறது மரம் வெட்டி கடத்துறதை தவிர மற்ற அனைத்து உரிமைகளும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த உரிமையில இன்றைக்கு தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அந்த சட்டத்தை இப்ப அபாலிஷ் பண்ணிட்டு திருப்பி புதிய ஒரு வன பாதுகாப்பு சட்டத்தை திரும்ப அந்த சட்டத்தை திருத்துறாங்க. ஆனா இவ்வளவு காலம் இருபத்தி ஒரு ஆண்டு ஆண்டு காலம் ஆகியும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் பேருக்கு அவ்வளவு கூட இருக்காது. ஒரு மூணு லட்சம் பட்டாக்கள் நாலு லட்சம் பட்டாக்கள் தான் தமிழகத்துல கொடுக்க வேண்டிய சூழல் வரும். மலையில் இருக்கிறவருக்கு இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு தலைமுறை, தற்போது இருக்கிற வனவார விவசாயிகளுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு ஒரு தலைமுறை, இந்த தலைமுறையை தொகுத்து அதிலிருந்து வடிவமைச்சு தான் வன உரிமை சான்று கொடுக்கப்பட வேண்டிய அந்த வன உரிமை சட்டம். ஒன்று வில்லேஜ் லெவல் கமிட்டி, ரெண்டு ஹோட்டல் லெவல் கமிட்டி, மூணு வந்து மாவட்ட லெவல் கமிட்டி, அடுத்தது மா எஸ்எல்எம் ஸ்டேட் லெவல் கமிட்டி, இப்படி அமைச்சு அந்த பட்டாவை கொடுக்க சொல்லி வன உரிமை சட்டம் சொல்கிறது. இன்றைக்கு ஆட்சியாளர்களும் சரி அதிகாரிகளும் சரி இன்றைக்கு அந்த சட்டத்தை அப்படியே கிடப்புல போட்டு இருபத்தி ஒரு ஆண்டு காலம் ஆகி இப்போதான் மலை மலையா அந்த டீம் போய் அந்த மனு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கே உண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி வந்து தொடர்ச்சியா நம்ம சொல்ல போனா வன உரிமை சட்டம் இன்னைக்கும் வன உரிமை சட்டம் இருந்தாலும் காடுகள்ல குறிப்பா சொல்ல போனா மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பகுதியில கோயம்புத்தூர், ஈரோடு அந்த பகுதியெல்லாம் தினமும் அதாவது ஒரு நாளைக்கு யானை, சிங்கம், புலி தினம் அடிச்சு இறக்குவதற்கு தினமும் ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் தொடர்ச்சியா வந்து இப்படிதான் வந்து மலைவாழ் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு வராங்க. இப்படி வன உரிமை சட்டத்துல இவ்வளவு சாராம்சங்கள் சொல்லியும் இன்றைக்கும் மலைவாழ் மக்கள் வன பாதுகாப்பு சட்டம் எப்படி இருந்ததோ, வன பகுதியில சந்தன மரங்கள் அப்போதைக்கு எப்படி கடத்தப்பட்டதோ, செக்யூரிட்டி மரம் சொல்லக்கூடிய சந்தனம், தேக்கு, கருங்காலி இது மாதிரி ஈட்டி மரங்கள் அப்போதைய எப்படி கடத்தப்பட்டதோ அதன் அடிப்படை இன்றைக்கும் அதாவது வனத்துறை அதிகாரிகள் இந்த வன உரிமை சட்டத்துக்கு பட்டா கொடுப்பதற்கு முன்வரவே இல்லை. அதிலும் வந்து தோழர் மு. ஆனந்தன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அதே போல ஒத்தையடி பாதை அன்றைக்கு அதாவது வன பாதுகாப்பு சட்டம், இன்றைக்கு வன உரிமைகள் சட்டம், ஃபாரஸ்ட் ட்ரைபல் ரைட் ஆக்ட். அந்த ஒத்தையடி பாதை அன்றைக்கு இருக்க காலத்துல தொட்டில் கட்டி மலைப்பகுதியிலிருந்து ஒரு பிரசவம், பாம்பு இது மாதிரி விஷக்கடி இது மாதிரி சம்பவங்கள்ல தொட்டில் கட்டி தூக்கி கொண்டு வர அவல நிலை அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கும் வனத்துறை அதிகாரிகள் அதே சூழ்நிலை தான். அதாவது மலைவாழ் மக்களுக்கு சட்டங்கள் வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு ஒரு மனசே இல்லை, ஈவிரக்கமே இல்லை. குறிப்பா சொல்ல போனா பாலமலை பாலமலை பதினஞ்சு பதினாலு கிராமங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த நம்ம சினிமாவில போற மாதிரி சர்க்கஸ்ல போற மாதிரி தான் இன்னைக்கும் அந்த மலைக்கு சுதந்திரம் அடைந்து ஒரு கால் ஒரு முக்கால் நூற்றாண்டு ஆன பிறகும் இன்னைக்கு அந்த பாலமலையில வந்து நடந்தே தான் போக வேண்டியது. அந்த ஜீப்புல வந்து கொஞ்சம் மழை காலத்துல கொஞ்சம் நவுந்தா போதும். அது மாதிரி அதே போல வெள்ளிமலை வெள்ளிமலை வந்து பதினாலு பஞ்சாயத்து நூத்தி எண்பத்தி ரெண்டு கிராமங்களுக்கு மேல இருக்கு. இன்றைக்கும் தொடர்ந்து ஆட்சியாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பஸ் போக்குவரத்தே இல்லை, மருத்துவ வசதி இல்லை. இது மாதிரி தொடர்ச்சியான நிகழ்ச்சியை வந்து இதுல வந்து தோழர் மு. ஆனந்தன் அவர்கள் அதில் வந்து ஒவ்வொரு பகுதியாக ஒரு தொடர்ச்சியாக வந்து அவர் சுட்டி காட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் நாம வந்து தொடர்ச்சியாக எடுத்துட்டா வருவாய் கிராமங்கள். வருவாய் கிராமம்னா என்ன? வருவாய் வருவாய் கிராமம்னா வருவாய் கிராமம்னா அதாவது வந்து வனத்துறை, அதாவது வருவாய் ரெவன்யூ துறையில வெப்பத்தனமாக கருதப்படுவது, அதாவது மாவட்ட கல்வராயன் மலையில மலையாளி கன்சன் லேண்டு. கன்சன் லேண்ட் என்பது கொல்லிமலை பதினாலு பஞ்சாயத்து, அதே போல வந்து கல்வராயன் மலையில சீலாவார வடார்காடு பகுதியில உள்ள ஏலகிரி, திருப்பத்தூர் ஜவாது, திருவண்ணாமலை ஜவாது, இது மாதிரி கன்சன் ஏரியா. அந்த கன்சன் ஏரியாவோட இன்னைக்கு போய் பட்டா வாங்கினா செல்லாது. மலைவாழ் மக்கள் இல்லாத பட்டா வாங்கினா மற்ற சமூகம் வாங்கினா செல்லாது. அதுவும் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ச்சியா வந்து அந்த நிலைதான் இன்னைக்கு வந்து தொடர்ச்சியா மலைவாழ் மக்கள் இல்லாத பெரிய பெரிய அதாவது கோடீஸ்வரர்கள் தான் அந்த நிலையத்தை வாங்கி கை பண்ணிக்கிறாங்க. இறுதியா நாம சொல்ல போவது ஆசிரியர் தோழர் மூவானந்தன் அவர்கள் பத்தொன்பது தலைப்புகளில இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். தோழர் ஆனந்தன் அவர்கள் ஆழ்ந்த ஈடுபாடு, விரிந்த அறிவாற்றல், கடும் உழைப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக ஏகாதிபத்திய எதிர்ப்புக்கான கனல் தெரிக்கும் தெளிவான வர்க்கத்தை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த நல்ல தருணத்தில் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். தாங்கள் தொகுத்துள்ள பத்தொன்பது தலைப்புகள் ஒவ்வொன்றையும் ஒரு தலைப்பு, ஒவ்வொரு புக்கு ஒவ்வொரு இதுலையும் ஒரு தலைப்புக்கு ஒரு பெரு நூலாக எழுதிட வேண்டும். குறைந்தது பத்தொன்பது தொகுப்புகள் கொண்ட ஒரு பெரு நூலாக எழுதிட வேண்டும். இந்த பெரும் முயற்சி தோழர் ஆனந்தன் அவர்கள் நீங்களே மேற்கொள்ள வேண்டும். இது தங்களால் தான் முடியும் என்பதை தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன். அது நசுக்கப்பட்டு வரும் பழங்குடி சமுதாயத்தை சிங்கமென சிரித்து எழ வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.